என்ன படம் போட்டான், இவ வேற லேட் பண்றாளே.
ஏய், என்னடி என்னை விட்டு படம் பார்க்க ஆரம்பிச்சிட்ட?
பின்ன நீ எவ்வளோ நேரம் பண்ணுவ?
நான் வர்ற வரைக்கும் நீ பார்க்க கூடாது.
ஏய் ஏய் எவ்வளோ நேரண்டி பண்ணுவ? சீக்கிரம் வாடி. ஏய் வர போறியா இல்லையா?
வரேன்டி. இப்ப போடு.
ம்.
ம்,
ம்.
பாரு படம் பாரு.
நான் படமே பார்க்கல, போடி.
ம், நமக்கு சோறு தான் முக்கியம்.
அம்மா, ஜனனி எங்கம்மா?
ஜனனி அம்மா காலையிலேருந்து எழுப்புறேன், எந்திரிக்கவே மாட்றா. பிரியாணி ஆறிட்டு இருக்கு, இன்னும் தூங்கிட்டு இருக்கா.
ஆ? பிரியாணி செஞ்சிட்டாமா எழுப்ப கஷ்டப்படுறீங்க, இருங்க நான் வரேன். ஜனனி எழுந்துரு, டைம் ஆச்சு. ஜனனி, ஏய், உன்னை எப்படி எழுப்ப வைக்கணும்னு எனக்கு தெரியும். சரி நீ தூங்கு, அம்மா பிரியாணி செஞ்சிருக்காங்க, நான் போய் சாப்பிட்டு வரேன், நீ நல்லா தூங்கு. ஆ?
அம்மா பிரியாணி குடுமா. வாலிபி சாப்பிடலாம்.
ம், தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஏய் இரு இரு, தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாது, சாப்பிடலாம்.
ஆ. ம்
மா எவ்வளோ நேரம்? எப்போ வந்த?
ம் இப்பதான்.
ம், பெரிய லெக் பீஸு.
கொஞ்சமாக ரைஸ், இன்னும் கொஞ்சம் போதும், சாப்பிடலாம். ஏய், நீ என்ன பிரியாணி எப்படி சாப்பிட்டுட்டு இருக்க?
ம். வேற எப்படி சாப்பிடணும்?
ம், நல்லா கேட்ட.
ம்.
அப்படி சாப்பிடணும்.
நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது போ.
ஐ, அப்படி சாப்பிட்டா சாப்பிடலனா சாப்பிடாத,
ம்.
கிளம்பு.